அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Kasbena's Samayal. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு vlog கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக துபாய் மார்க்கெட் டூர். கேட்கும்போது கொஞ்சம் சிரிப்பாக தான் இருக்கும். எதனால இந்த வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்ட் டைமில் கொஞ்சம் நிறையா vlogsலாம் போட்டுட்ருக்கேன் இல்லையா, அதில் மோஸ்ட்லி குக்கிங் சம்மந்தமாக நிறையா இருக்கும். ஏதாவது ஒரு ரெசிபி வந்து காட்டிடுவேன். ஸோ இதே கண்டினியூவாக பார்த்துட்ருக்கிற உங்களில் ஒரு சிலருக்கு கண்டிப்பாக இது போரிங்காக இருக்கும் இல்லையா. அந்த மாதிரி ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, சிஸ்டர் குக்கிங்காக காட்டிகிட்ருக்கிறது கொஞ்சம் போரிங்காக இருக்குது, வேறு ஏதாவது டிஃப்ரெண்ட்டான வீடியோ போடுங்க, ஹோம் டூர், கிச்சன் டூர், இந்த மாதிரி ஏதாவது ஒரு டூர் வீடியோஸ் மாதிரி போடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டீங்க. கரெக்டாக அந்த கமெண்ட் படிக்கிற டைமில் வந்து எனக்கு ஃபிஷ் மார்க்கெட் வந்து போக வேண்டிய வேலை இருந்தது. ஃபிஷ் மார்க்கெட்னால் அங்கே ஃபிஷ் மட்டும் இருக்காது, எல்லா வகையான ஐட்டம்ஸும் கிடைக்கும். ஸோ அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இதே வந்துட்டு ஒரு டூராக போட்டால் என்ன, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த vlog வந்து அன்னைக்கு நான் எடுக்கிறதுக்கு அப்படியே ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ இன்றைக்கி நாங்கள் போயிட்டுருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா, இங்கே துபாயில் இருக்கிற வாட்டர் ஃப்ரண்ட் மார்க்கெட் வந்து போயிருந்தோம். ஸோ இங்கே வந்து மீன், கறி, வெஜிடபிள்ஸு, ஃப்ரூட்ஸு, மசாலா ஐட்டம்ஸ், இந்த மாதிரி எல்லா ஐட்டமுமே ஒரே இடத்துல கிடைக்கும். ஆல்ரெடி ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி இந்த இடத்த வந்து நான் காட்டியிருப்பேன். பட் அப்போ வந்து மீன் மட்டும் இருக்கக்கூடிய இடத்த மட்டும்தான் காட்டியிருந்தேன். சரி, இந்த தடவை வந்துட்டு மீட் இருக்கிறது, வெஜிடபிள், ஃப்ரூட்ஸ் இருக்கிறது அதெல்லாமே காட்டலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நான் பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ ஃபஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மீன் வந்து பார்க்கறதுக்காக தான் நாங்கள் போயிருந்தோம். நாங்கள் போயிருந்த டைம் வந்துட்டு சனிக்கிழமை நைட்டு கிட்ட போயிருந்தோம். ஸோ அன்னைக்கு வந்து கொஞ்சம் நல்லாவே கூட்டமாக தான் இருக்கும், வீக்கெண்ட் இல்லையா. ஸோ நிறைய பேர் வந்துட்டு வருவாங்க. அன்னைக்கு வந்து நானும் ஹஸ்பண்டும் மட்டும்தான் போயிருந்தோம். பிள்ளைங்களையும் கூப்பிட்டுருந்தோம். பட் வரல, ஃப்ரெண்டு வீட்டில் போய் விளையாட போகிறதா சொல்லிட்டாங்க. ஸோ அவங்கள வந்து என்னோடய ஃப்ரெண்டு வீட்டில் விட்டுட்டு அவங்களுக்கும் மீன், இறால் இந்த மாதிரி ஏதாவது வேணுமான்னு சொல்லி கேட்டுட்டு அதுக்கப்புறமா நாங்கள் இங்கே வந்திருந்தோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்தது வந்து பார்த்திங்கன்னா மீன்லாம் இருக்கும் இல்லையா, அந்த ஏரியாவுக்கு வந்து வந்திருந்தோம். இங்கே இந்த மாதிரி நிறையா போட்டு வச்சுருப்பாங்க. மெயினாக இங்கே வந்து எல்லா வகையான மீன், இறால், நண்டு, இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தே இருக்க மாட்டோம். அந்த மாதிரியான சில ஐட்டங்கள் எல்லாமே கூட இங்கே இருக்கும். நல்ல ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். நார்மலாகவே நாங்கள் இருக்கக்கூடிய இடத்துலலாம் Lulu hyper market, இன்டூட் ஹைப்பர் மார்க்கெட் இந்த மாதிரி நிறைய இடங்கள் இருக்குது. அங்கேயுமே இறால், மீன், நண்டு எல்லாமே கிடைக்கும். பட் இங்கே என்னென்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்கும். ஸோ நமக்கு என்ன வேணுமோ அதை வந்து நம்ம பார்த்து வாங்குற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பார்கெயின் பண்ணி வாங்கலாம். நல்ல பேரம் பேசி அடித்து பேசி வாங்குவோம் இல்லையா, அந்த மாதிரிலாம் கூட வாங்கலாம். இது பார்த்திங்கன்னா ஆக்டோபஸ்.
ஸோ அதுக்காக தான் மெயினாக வந்துட்டு இங்கே வர்றது. ரேட் வைஸ் வந்து ரொம்ப பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்காது நம்ம அங்கே வாங்குறதும் இங்கே வாங்குறதுக்கும். பட் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் நம்ம பேரம் பேசி வாங்குகிறோம் அப்படிங்கும்போது நமக்கு கொஞ்சம் லாபமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இன்றைக்கி வந்து எங்களுக்கு இறாலு நண்டும் வாங்க வேண்டியது இருந்தது. அண்ட் இங்கே இருக்கிறதுல இது வந்து பார்த்திங்கன்னா மீன் முட்டை, செனைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது ஒவ்வொரு வகையான மீனோட அந்த முட்டை எல்லாமே கூட தனியாக எடுத்து வச்சுருப்பாங்க. அப்புறம் இறாலில் எல்லா வெரைட்டி இறாலும் இருக்கும். அப்புறம் பார்க்குறதுக்கு இறால் மாதிரியே நல்லா பெருசாக இருக்கும் இல்லையா லாப்ஸ்டர்ஸ், அதெல்லாம் கூட இருக்கும். இதெல்லாம் நான் சமைச்சது கிடையாது, இருந்தாலும் சும்மா பார்த்துக்கலாம். இங்கே வந்து நம்ம வாங்க வர்றோமோ இல்லையோ அப்படியே நம்ம சுற்றி பார்க்க வரலாம், அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த மீன் வந்து பாருங்களேன் எவ்வளோ பெருசாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் அதோட சைஸ் வந்து காட்டுறதுக்காக தான் என்னோடய கையை வந்துட்டு இந்த மாதிரி பக்கத்தில் வச்சு காட்டினேன். அது என் என் கையையும் பின்னாடி அந்த மீனும் பார்க்குறதுக்கு உங்களுக்கு தெரியும் அப்போ அது எந்த அளவுக்கு பெரிய மீனாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி எல்லா வகையான பெரிய பெரிய மீன்லேருந்து சின்ன மீன் இருக்குது இல்லையா, நெத்திலி மீன், சூட மீன், சால மீன், இந்த மாதிரி ஐட்டம் எல்லாமே கூட இங்கே இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா கிழக்கான்னு சொல்லுவோம் எங்கள் ஊரில், கிழக்கா மீன் இருந்தது. எனக்கு வந்து மெயினாக நண்டு வந்து வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் பார்த்தோம். நம்ம பார்க்குற ஒரே கடையிலேயே நம்ம வாங்கிடணும்லாம் கிடையாது. இங்கே ம ஊரில் மாதிரி தான் நிறைய கடை இருக்கும். எங்கே வந்து நமக்கு செட் ஆகுதோ அதை வந்து பார்த்து ரேட்லாம் பேசி வந்துட்டு நம்ம வாங்கிக்கலாம். நண்டு வந்துட்டு ஃபஸ்ட்டு வாங்க வேண்டியது இருந்ததுன்னு சொல்லிட்டு நண்டு தான் பார்த்துட்ருந்தோம் ஒவ்வொரு கடையிலையும் எங்கே வந்துட்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நண்டுலேயுமே நிறைய வெரைட்டி வந்து வச்சுருப்பாங்க. பட் அந்த நீல நண்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ அது வாங்கலான்னு தான் பார்த்துட்ருந்தோம். அப்புறம் ஃபைனலாக ஒரு கடையில் வந்து பார்த்திங்கன்னா நண்டு வாங்குறதுக்காக பேசியிருந்தோம். அப்புறம் இந்த மாதிரி கோல்டு கலரில் மூடி போட்ட மாதிரி இருக்கு இல்லையா, இது வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு வகையான மீன் முட்டை வந்துட்டு உள்ளே வச்சுருக்காங்களாம். நல்ல காஸ்ட்லி போல் அது. சின்ன டப்பாவாக தான் இருந்தது. நான் உங்களுக்கு அந்த பாக்ஸையுமே ஹஸ்பண்ட் எடுத்து காட்டுவாங்க, நான் இப்போ காட்டுறேன். ரொம்ப குட்டி பாக்ஸாக தான் இருந்தது. ஆனால் சரியான விலை என்ன எவ்வளோ சொன்னாங்க, பட் எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. பட் அவ்வளோ நல்லா தான் உடம்புக்கு சொல்லியிருந்தாங்க. வாங்கலாம் இல்லை, நண்டு மட்டும் வாங்கியிருந்தோம். வாங்கிட்டு நம்ம பேசணும், நம்ம எந்த அளவுக்கு இங்கே பேசுகிறோமோ அந்த அளவுக்கு வந்து குறைப்பாங்க. இந்த வாய் இருக்கிற பிள்ளை தான் பொழைச்சிக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் நம்ம பேசுகிறத பொறுத்து அவங்க வந்து குறைச்சி தரது வந்துட்டு இருக்குது. நான் துபாய்க்கு வந்து இங்கே செட்டிலான புதுசில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மீன் வந்துட்டு இங்கே மார்க்கெட்டில் தான் வாங்கி வச்சுக்கிறது. ஏன்னா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும், கொஞ்சம் நம்ம நல்லா பேரம் பேசியும் வாங்கலாம் அப்படிங்கும்போது வாங்கி ஃப்ரீசரில் வந்துட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறது. பட் போக போக என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த மாதிரி வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சது அது கண்டிப்பாக ஃப்ரெஷ் கிடையாது. நம்ம ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்லி வாங்கிட்டு கொண்டுட்டு போய் ஸ்டோர் பண்ணி ஒரு ஒரு வாரம் பத்து நாள் வச்சு சாப்பிட்றது வந்து ஃப்ரெஷ் கிடையாதுல்ல நமக்கு. அது புரிய வந்துச்சு. அதுக்கப்புறம் மீன் இருக்குது, நண்டு இருக்குது அப்படின்றனால அதையே தான் அடிக்கடி சமைக்கணும், சீக்கிரம் முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தாட் இருந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் தான் நமக்கு பக்கத்துலேயே ஃப்ரெஷ்ஷாக மீன் கிடைக்க தான் செய்யுது. என்ன வெரைட்டிஸ் இருக்காது, பட் நமக்கு அங்கே இருக்கிற மீன் நம்ம வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு இப்போ இப்போ வந்து இங்கே அப்பப்போ தேவையானதை வந்து வாங்கி சமைச்சிட்ருக்கிறது.
ஓகே, இங்கே வந்து பார்த்திங்கன்னா மீன் வந்து சாரி நண்டு வந்துட்டு ஃபஸ்ட்டு வாங்கிட்டோம். அப்புறம் இறால் வந்துட்டு எனக்கும் என் ஃப்ரெண்டுக்கும் வாங்க வேண்டியது இருந்தது. அதுக்கு முன்னாடி வந்து கொஞ்சம் இந்த ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் இருக்கிறது, அப்புறம் மீட் இருக்கிறது, அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அங்கே போயிருந்தோம். ஏன்னா இது வாங்கி வச்சுட்டு நம்ம இறால் நண்டு இந்த மீட்லாம் நிறையா வாங்கி வச்சுட்டு நம்மளால் அங்கங்கே போக முடியாது. ஏன்னா உடனே வீட்டுக்கு போயிடணும் இல்லையா, இல்லாட்டி கெட்டு போயிடக்கூடாதுன்றதுக்காக அங்கே போயிட்டோம். ஃபஸ்ட்டு வெஜிடபிள்ஸ் வந்து பார்க்கலான்னு தான் போயிருந்தோம். அதுக்கு முன்னாடியே வந்துட்டு இங்கே அந்த மீட் ஷாப் இருந்தனால இதுக்குள்ளே வந்துட்டு நுழைஞ்சாச்சு. சரி கால் வாங்கணும், எனக்கு அந்த ஆட்டு கால் வந்து வாங்க வேண்டியது இருந்தது. ஃபஸ்ட்டு வந்து நான் ஃபிஷ் எல்லாமே காட்டியிருந்தேன் இல்லையா, அங்கே வந்து எப்படி எல்லா வகையான மீன் இறால் நண்டுமே கிடைக்குமோ அதே மாதிரி இந்த பக்கம் மீட் ஷாப்லேயுமே பார்த்திங்கன்னா எல்லா வகையான மீட்டுமே இருக்கும். சிக்கன், மட்டன், பீஃபு, காடை, இந்த மாதிரி எல்லா வகையான மீட்டுமே வந்துட்டு இருக்கும். நல்லாவே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அது போக ஆடு சம்மந்தப்பட்ட எல்லாமே கால், தலை, குடல், என்னென்னலாமோ சொல்லுவாங்க, அது எல்லாமே வந்துட்டு இங்கே வந்துட்டு இருக்கும். இங்கேயுமே அப்படி தான் ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு ரேட்டு சொல்லுவாங்க, அந்த கறிக்கு, காலுக்கு அதெல்லாம். ஸோ நம்ம பேசி வாங்கணும். அதுவும் இல்லாமல் வெரைட்டிஸ் இருக்கும் இல்லையா, ஒவ்வொரு வெரைட்டி ஒவ்வொரு ரேட் இருக்கும் இல்லையா, அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். ஸோ நாங்கள் வந்து இங்கே கால் தான் பார்த்துட்ருந்தோம். அது போக இங்கே சிக்கன், அதுக்கப்புறம் முட்டைலாம் கூட வச்சுருந்தாங்க. முட்டை வந்துட்டு நாங்கள் எங்கள் ஏரியாவில் தான் வாங்குவோம். பட் இங்கே சும்மா ரேட் மட்டும் கேட்டுக்கிறது, ஏன்னா அங்கேக்கும் இங்கேக்கும் என்ன டிஃப்ரெண்ட் இருக்குது அப்படிங்கிறதுலாம் நம்ம தெரிஞ்சுக்கிறது கொஞ்சம் ஆர்வமாக இருக்கும் இல்லையா. ஸோ அதனால் சும்மா எல்லாத்தையும் போட்டு போயிட்டு ரேட் மட்டும் எவ்வளோ எவ்வளோன்னு சொல்லி கேட்டுட்ருந்தேன். அண்ட் ரேட் பார்க்கும்போது எனக்கு நாங்கள் வாங்குகிற இடத்துக்கும் இங்கேக்கும் வந்துட்டு அவ்வளோ பெரிய டிஃப்ரெண்ட்லாம் ஒன்றும் இல்லை. ஸோ அதனால் நம்ம அங்கேயே வாங்கிக்கலாம், எதுக்கு தேவையில்லாமல் இங்கேருந்து நம்ம தூக்கிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அது வாங்கலை. அண்ட் மற்றபடி வீடியோ வந்து பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு இருந்தேன். இது வந்து ஆடோட கழுத்துன்னு நினைக்கிறேன், எனக்கு தெரியல, பார்க்க அப்படி தான் இருக்குது. அப்புறம் ஒரு கடையில் வந்து பார்த்திங்கன்னா காடை முட்டை வந்து வச்சுருந்தாங்க. காடை முட்டை இப்போ நார்மலாக ஹைப்பர் மார்க்கெட்லேயே கிடைக்க தான் செய்யுது. இங்கே வந்துட்டு ஃப்ரெஷ்ஷாக என்னமோ இருக்குமா அப்படின்னு பார்க்கும்போது இங்கேயுமே பேக்கிங்கில் தான் வச்சுருந்தாங்க. அண்ட் காடை கறியுமே வந்துட்டு வச்சுருந்தாங்க. இந்தியாவிலலாம் இது வந்துட்டு இப்போ நல்லாவே கிடைக்கிது. காடை முட்டை வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லது. நார்மல் கோழி முட்டையை விட மூணு நாலு மடங்கு வந்து சத்து அதில் அதிகம். இன்ஷால்லா உங்களுக்கு கிடைச்சது அப்படின்னா கண்டிப்பாக அது வந்துட்டு வாங்கி யூஸ் பண்ணுங்கள். டேஸ்ட்லேயுமே பெரிய டிஃப்ரெண்ட்லாம் ஒன்றும் இருக்காது, ரொம்ப நல்லது உடம்புக்கு. ஸோ அதையுமே பார்த்துட்டு இந்த பக்கம் பார்த்திங்கன்னா கால் வந்து நாங்கள் இன்னுமே வாங்கலை. ஏன்னா ஒவ்வொரு கடையிலையாக வந்துட்டு கேட்டுட்ருந்தோம். நான் எதிர்பார்க்குற மாதிரி எங்கே இருக்குதுன்னு சொல்லி தேடிட்டு இருந்தேன். ஸோ இன்னொரு கடையில் போய் பார்த்தாச்சு. அப்புறம் தலை வந்து பார்த்திங்கன்னா இங்கே பார்த்தா தெரியும் உங்களுக்கு, க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. தலை, மூளை, ஈரல், கால், குடல் அப்படின்னு சொல்லிட்டு. குடல் இப்போ நம்ம ஊர்லலாம் வாங்குறோம் அப்படின்னா முழு குடலாக தானே மொத்தமாக வாங்கணும். இங்கே வந்துட்டு அந்த சிறு குடல் பெரிய குடல்லாம் சொல்லுவாங்களா, அதெல்லாம் கூட தனித்தனியாகவே வச்சுருப்பாங்க. நமக்கு என்ன வேணுமோ அது மட்டும் வெயிட் போட்டு வாங்கிக்கலாம். ஸோ அங்கே வந்துட்டு ஒரு வழியாக கால் வந்து பார்த்திங்கன்னா பார்த்து வாங்கிட்டோம். வாங்கினதுக்கப்புறம் அடுத்து நேரம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, அங்கே வந்துட்டு நாங்கள் போனோம் பார்க்கலான்ட்டு. பட் அதுக்கு போயிட்டுருக்கிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பொருள் வந்து என் கண்ணில் மாட்டிருச்சு. என்னதுன்னா இந்த சட்டி பொட்டி பாத்திரம். இதை பார்த்தோன்னே நம்மளுக்கு வேறு எங்கேயாவது நகலை தோணுமா? அதை நம்ம வாங்குறோமோ வாங்கலையோ அங்கே நின்று பார்த்துட்டு இருக்கிறதுக்கு ரொம்ப பிடிக்கும். என் ஹஸ்பண்ட் பார்த்த உடனே சொல்லிட்டாங்க, அவ்வளோதான் நீ இங்கேருந்து நீ கிளம்ப மாட்டியே அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை இல்லை ஜஸ்ட்டு பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றும் வாங்கலை, ஆனாலும் பார்க்குறதுக்கு நமக்கு பிடிக்கும்ல இந்த மாதிரி பாத்திரங்கள்லாம். ஸோ பார்த்துட்டு இருந்தேன், ரொம்ப சூப்பராக இருந்தது. இதெல்லாம் இந்த மந்தி பண்ணுற பிரியாணி பாட் மாதிரி ரொம்ப அழகாக இருந்தது, அகலமாக இருக்கும்ல. சரி இங்கே நின்று டைம் வேஸ்ட் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு டக்குன்னு கிளம்பியாச்சு. ஏன்னா நண்டு கால்லாம் வேறு வாங்கி வச்சிருக்கு, ரொம்ப நேரம் நின்றுட்டு இருக்க முடியாது. ஸோ அதனால் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் வந்து பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி உள்ளே வந்துட்டு போயிருந்தோம். ஆக்சுவலாக வாட்டர் ஃப்ரண்ட் மார்க்கெட்டுங்கிறது ஒரே இடம் தான். அதுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே இருக்குது. மீன், கறி, அதுக்கப்புறம் காய்கறி, பழம், இன்னுமே கருவாடு, மசாலா ஐட்டம், இந்த மாதிரி எல்லாமே ஒரே இடத்துலையே நமக்கு கிடச்சிரும். ஸோ உள்ளே வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். ரொம்ப சூப்பராக வந்து அடுக்கி வச்சுருப்பாங்க. எல்லா வெரைட்டியும் இருக்கும். எல்லா நாட்டில் கிடைக்கிற காய்கறி, பழம் எல்லாமே இங்கே கிடைக்கும். ஸோ நம்ம வந்து பார்த்து வாங்கலாம். நம்ம ஊரில் கிடைக்கிறது வெங்காயமே வந்துட்டு பல வெரைட்டியில் வச்சுருப்பாங்க, ஒவ்வொரு நாட்டில் கிடைக்கிறது. அதே மாதிரி தான் எல்லா ஃப்ரூட்ஸு, எல்லா வெஜிடபிள்ஸுமே. ஸோ பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும் அவங்க அடுக்கி வச்சிருக்கிற விதம். பட் நான் வந்து இங்கே ரேட் விசாரிக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா, நான் வந்து நார்மலாக வெஜிடபிள்ஸ் எல்லாமே யுனைடெட் ஹைப்பர் மார்க்கெட்டில் வாங்குவேன். எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் தான் இருக்குது. ஸோ அங்கேக்கும் இங்கேக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருந்தது. இங்கே வந்து எனக்கு விலை ரொம்ப ஜாஸ்தியாக தெரிஞ்சது. அங்கே வந்து இதை விட கம்மி தானடா, என்ன இங்கே இவ்வளோ சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு இருந்தது. பழங்களுமே அப்படி தான். சின்ன சின்ன காய்கறிலேருந்து அந்த கீரையாக இருக்கட்டும், கானாக இருக்கட்டும், எல்லாமே வந்துட்டு எனக்கு அங்கே விட இங்கே விலை ரொம்ப அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்தது. ஸோ அதனாலே நான் வந்து இல்லை வேணாம், நான் அங்கேயே ஃப்ரெஷ்ஷாக வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வெஜிடபிள்ஸ்லாம் எதுவும் வாங்கலை. மெயினாக இந்த இடங்கள்ல வந்து வாங்குறது யாருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் இங்கே வந்து அவுட்டர் சைடில் இருப்பாங்க. அதாவது டக்குன்னு அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி கறி, மீன், காய்கறி, பழங்கள்லாம் டக்குன்னு வாங்க முடியாது. எப்படியும் ஒரு ஒரு வாரத்துக்கு வந்து வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிற மாதிரி இருக்கும். இல்லைன்னா அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற க்ராசரி ஷாப்பில் வந்துட்டு வாங்குற மாதிரி இருக்கும். அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிற விலை தான் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும் க்ராசரி ஷாப்லலாம். ஸோ அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து மொத்தமாக எல்லா பொருளையும் ஒரு ஒன் வீக் இல்லை டென் டேஸ்க்கு தேவையானதை வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறாங்க அப்படின்னா, அவங்களுக்கு வந்து அங்கே உள்ள ரேட்டுக்கு, அவங்க வாங்கக்கூடிய கடையில் உள்ள ரேட்டுக்கு இது வந்து கண்டிப்பாக ரீசனபிளாக இருக்கும். பட் எனக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டிலேருந்து இறங்கின உடனே வந்துட்டு எல்லாமே எனக்கு கிடச்சிரும். கறி மீனாக இருக்கட்டும், நாட்டுக்கோழி, அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸு இந்த மாதிரி ஐட்டம், அப்புறம் ரைஸ் மில்லில் வந்து அரிசி, பருப்பு இந்த மாதிரி ஐட்டம் எல்லாமே வீட்டை விட்டு இறங்கின உடனே நமக்கு கிடைக்கிற மாதிரி இருக்குது.
அது மட்டும் இல்லாமல் ரேட்டுமே நமக்கு தெரியுது இல்லையா? ஸோ இது இது இவ்வளோ இவ்வளோ ரேட்டு தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. அது தெரிஞ்சதுக்கப்புறம் இங்கே வந்து நம்ம காசு அதிகமாக கொடுத்து வாங்குறதுக்கு நமக்கு மனசு வராதுல்ல. ஸோ அதனால எனக்கு வந்து இங்கே நான் வந்து இங்கே வாங்கலை, நம்ம அங்கேயே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் நான் வாங்கக்கூடிய கடைக்கும் இங்கேக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய வெரைட்டிஸ் இருக்கும். அங்கே வந்து அங்கே இருக்கிறத தான் நம்ம வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். பட் இங்கே வந்து நமக்கு என்ன தேவையோ அதை வந்து பார்த்து வாங்குற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அங்கே விட இங்கே வந்து இன்னுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ அதுதான் இங்கே வந்து டிஃப்ரெண்ட். இது வந்து பார்த்திங்கன்னா கொய்யாப்பழம் நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி இல்லைல்ல, இது வந்து வேறு ஏதோ ஒரு நாட்டில் உள்ளதுன்னு நினைக்கிறேன். அப்புறம் மாம்பழமுமே இருந்தது, குட்டி குட்டி மாம்பழமே இருந்தது. இனி அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போது சம்மர் வந்து ஸ்டார்ட் ஆகுது இல்லையா, இனி வந்து மாம்பழம் நல்லாவே கிடைக்கும். இந்தியா மாம்பழம், பாகிஸ்தான் மாம்பழம், இந்த மாதிரி நிறைய வெரைட்டி மாம்பழம்ஸ் வந்துட்டு இங்கே வந்து கிடைக்கும். துபாய் பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, அந்தந்த சீசனில் உள்ள வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ் தான் வந்து இங்கே கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி கிடையாது. எல்லா சீசன்லேயுமே எல்லாமே கிடைக்கும். அது ஒன்று வந்து இங்கே ப்ளஸ்ஸு. ஏதாவது கிடைக்காத சீசனில் நம்ம சாப்பிடணும்னு ஆசைப்பட்றோம் அப்படின்னாலுமே அது வந்து அங்கே இருக்கும். ஆனால் டேஸ்ட் வந்துட்டு சீசனில் சாப்பிடும்போது தான் அது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான். ஸோ ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ் எல்லாம் பார்த்துட்டு திரும்பவும் இறால் வாங்குறதுக்காக தான் பார்த்தீங்கன்னா அங்கே போயிட்டுருந்தோம். போகிற வழியில் இந்த பக்கம் வந்து கருவாடு எல்லாமே வச்சுருந்தாங்க. ஸோ மற்ற இடங்கள் மாதிரி தான் எல்லா வெரைட்டியுமே கிடைக்கிற மாதிரி இங்கேயுமே எல்லா வெரைட்டியான கருவாடுமே கிடைக்கும். இது வந்து இறாலில் போடுற கருவாடுன்னு நினைக்கிறேன். நான் சாப்பிட்டதுலாம் இல்லை இது வரைக்கும். பார்த்துருக்கேன், இங்கே தான் பார்த்துருக்கேன், துபாயில் தான் நான் பார்த்துருக்கேன். டேஸ்ட் எப்படி இருக்கும்லாம் எனக்கு தெரியல. இங்கேயுமே இந்த சாலை கருவாடு, நெத்திலி கருவாடு, அது அதுலேருந்து இந்த பெரிய பெரிய கருவாடு இருக்கும் இல்லையா, அது எல்லாமே கூட துண்டு போட்டு, துண்டு மீன்ஸ் அந்த பீஸ் போட்டு பேக்கெட்டில் வந்துட்டு வச்சுருப்பாங்க. அப்புறம் இந்த கூனி கூனி கருவாடுலாம் சொல்லுவோம்ல, அதெல்லாம் கூட இங்கே வந்து இருந்தது. கருவாடுமே நான் வந்து இங்கெல்லாம் வாங்கலை. எனக்கு எப்போவுமே எங்கள் அம்மா கொடுத்து விட்ற கருவாடு தான் நல்லா பக்குவம் பார்த்து சூப்பராக கொடுத்து விட்டுருவாங்க. ஸோ அது முடிஞ்சிருச்சு அப்படின்னாலும் நான் திருப்பி அவங்கக்கிட்டேயே சொல்லி தான் வாங்கிக்கிறது. ஸோ அங்கே கருவாடு வந்து பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே திரும்பவும் கிளம்பிட்டோம் இறால் வாங்குறதுக்கு. இறால் வாங்கினதுக்கு அப்புறம் தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு, மசாலா ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்கும். மசாலா, ஹோல் கரம் மசாலாஸ் அந்த ஐட்டம்ஸ்லாம் இருக்கிற இடத்த போய் நம்ம வீடியோ எடுக்கலையேன்னு சொல்லிட்டு. ஏன்னா அப்புறம் இதையும் வச்சுக்கிட்டு ரொம்ப நேரம் எங்களால் அலைய முடியலை, கெட்டு போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. மீன், இறால், நண்டு இதெல்லாம் வாங்கும்போது நமக்கு வந்து ஒரு இடத்துல ஐஸ்மே வந்துட்டு விலைக்கு விற்பாங்க. நம்ம கெட்டு போகாமல் இருக்கணும் அப்படின்னா ஐஸ் வாங்கி அதுக்குள்ளே போட்டுட்டு கூட கொண்டுட்டு போகலாம். பட் நாங்கள் வந்து அது வாங்கலை. ஏன்னா எங்கள் வீட்டிலேருந்து பத்து நிமிஷம் தான் இந்த மார்க்கெட்டு. ஸோ அதனால டக்குன்னு போயிடலாமே அப்படின்றதுக்காக ஐஸ்லாம் வந்துட்டு வாங்கி போடல. ஸோ இறால் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா பார்த்துட்டு இருந்தோம் எனக்கும் ஃப்ரெண்டுக்கும்.
ஸோ இறால் வந்துட்டு வாங்கினதுக்கப்புறம் மீன் வந்து கொஞ்சமாக வாங்கலாம் அப்படின்னு பார்த்தா, இங்கே என்னென்னா கட் பண்ணுறதுக்குன்னு ஒரு இடத்துல நம்ம தனியாக கொடுக்குற மாதிரி இருக்கும். அங்கே வந்து ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி நின்று வாங்கிட்டு போகிற மாதிரி இருக்கும். இந்த இடம் தான் அது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வீக்கெண்ட் வேறையா, ஸோ செம்ம கூட்டம் வந்து இருக்கும். இங்கே நிற்கிறது காணாதுன்னு வெளியில் வேறு நிறைய பேர் நிற்பாங்க அதை க்ளீன் பண்ணி வாங்கிட்டு போகிறதுக்கு. இங்கே வந்து ஒன் கேஜி க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து ஃபைவ் கிராம்ஸ் நம்ம கொடுக்கணும். க்ளீனிங் மீன்ஸ் அந்த இறால்லாம் உரிச்சு கொடுக்குறது, அதுக்கப்புறம் இந்த மீனெல்லாம் கட் பண்ணி வேணும் அப்படின்னா பெரிய மீனாக இருந்தால் நம்ம கட் பண்ணி வாங்கணும் இல்லையா? ஸோ அதுக்கு பட் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கிட்ட நம்ம வெயிட் பண்ணி அதை வாங்கிட்டு போகிற மாதிரி இருக்கும். ஏன்னா ஆர்டர் வைஸ் யார் ஃபஸ்ட்டு வந்தாங்களோ அவங்களுக்கு தான் டக் டக்குன்னு க்ளீன் பண்ணி கொடுத்துட்ருப்பாங்க. போர்டில் வந்து நமக்கு ஒரு டோக்கன் மாதிரி கொடுத்துருப்பாங்க, அந்த நம்பர் வந்து வந்துட்டுருக்கும். ஸோ யாருக்கு ரெடி ஆயிருச்சோ அவங்கள வந்து மென்ஷன் பண்ணி கூப்பிடுற மாதிரி. ஸோ அதுக்கெலாம் நாங்கள் நிற்கல. நாங்கள் வந்துட்டு நண்டு, இறால், அதுக்கப்புறம் கால் வாங்கியிருந்தோம் இல்லையா? ஸோ அதை மட்டும் வாங்கிட்டு பார்த்திங்கன்னா வீட்டுக்கு கிளம்பியாச்சு. நான் நண்டு சமைக்கும் போது ஒரு சிலர் கேட்குறீங்க, நண்டு எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணணும்னு சொல்லிக் கொடுங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு. நான் சேனல் ஸ்டார்ட் பண்ண புதுசில் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். பட் அதெல்லாம் இப்போ உங்களால் தேடி எடுக்க முடியாது. பட் இந்த வீடியோலேயே நான் வந்துட்டு அட்டாச் பண்ணியிருக்கேன், நண்டு வந்துட்டு எவ்வளோ ஈஸியாக டக்குன்னு க்ளீன் பண்ணுறது வந்து எப்படின்னு சொல்லிட்டு. நண்டு எப்படி க்ளீன் பண்ணுறதுங்கிறத மட்டும் தான் காட்டியிருக்கேன், குக் பண்ணிலாம் காட்டலை. இதுலேயே குக்கிங் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பயந்துடாதீங்க. ஸோ இப்போ வாங்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா இப்போ வீட்டுக்கு தான் கிளம்பிட்டோம். ஸோ அன்னைக்கு வந்து சனிக்கிழமை நைட் இல்லையா, வந்தோடனே நான் வந்து முதல்ல நண்டு வந்து க்ளீன் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி தான் எடுத்துகிட்டு இருந்தேன். ஏன்னா சண்டே மட்டும்தான் நண்டு வந்து சாப்பிட முடியும். ஏன்னா மற்ற டைம் ஸ்கூல் ஆஃபீஸ் அப்படின்றனால ஆஃபீஸ்க்கெலாம் கொடுத்து விட முடியாதுல்ல. ஸோ அதனால் இப்போவே நம்ம க்ளீன் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நெக்ஸ்ட் டே சண்டே சண்டேக்கு வந்து சமைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நண்டு வந்து கொஞ்சம் நிறையாவே தான் வாங்கியிருந்தேன். ரெண்டு டைம் வந்துட்டு பண்ணுற மாதிரி தான் வாங்கியிருந்தேன். ஏன்னா இப்போ மட்டும்தான் நண்டு சாப்பிட முடியும். அடுத்து சம்மர் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா இது பயங்கர சூடு இல்லை, அதுக்கப்புறம் சாப்பிட முடியாது. ஸோ அதனால் ஒரு ரெண்டு தடவை சமைக்கிற மாதிரி வந்து வாங்கியிருந்தேன். பட் நம்ம ஒன்றா க்ளீன் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா டக்குன்னு தேவைப்படும் போது எடுத்து சமைச்சிக்கலாம். ஸோ அதனால் க்ளீன் பண்ண போகிறேன். இதுக்கு மெயினாக இந்த மாதிரி ஒரு சிசர் இருந்தாலே போதும், வேறு எதுவுமே தேவையில்லை. இதுலேயே ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடலாம். ஸோ எனக்கு வந்துட்டு நண்டு க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த சிசர் கண்டிப்பாக வேணும்.
இதுக்கு வந்து எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னா, நண்டு வந்து பார்த்திங்கன்னா அதோட ஃப்ரண்டில் வந்து நல்லா பெருசாக ரெண்டு கால் இருக்கும் இல்லையா, முதல்ல அந்த காலை மட்டும் தனியாக வந்துட்டு பிச்சு எடுத்துருங்க. ஏன்னா சின்ன நண்டுன்னா பரவாயில்ல, பெரிய நண்டுங்கும் போது நம்ம அதோட சேர்த்து போட்டு சமைக்க முடியாது. ஸோ அதை எடுத்ததுக்கப்புறம் இந்த குட்டி குட்டி கால்லாம் இருக்குல்ல, அதோட அந்த ஓரத்தை மட்டும் வந்துட்டு இந்த மாதிரி சிசர் வச்சு கட் பண்ணி விட்டுருங்க. எல்லா கால்லையுமே அதோட ஓரத்தை கட் பண்ணி விட்டுருங்க. பெருசாக அதிலலாம் சதையெல்லாம் வந்துட்டு எதுவுமே இருக்காது. ஸோ அதனால் நான் வீடியோவில் காட்டுற மாதிரி எல்லாத்தையுமே வந்துட்டு கட் பண்ணி எடுத்துருங்க. நான் அப்புறம் நண்டை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே திருப்பணும் அப்படின்னா இந்த பக்கம் இந்த ட்ரையாங்கிள் ஷேப்பில் ஒன்று இருக்குல்ல, லைட்டாக விரல் வச்சு எடுத்தனாலே அது வந்துட்டு வந்துடும். ஸோ அதை வந்து இந்த மாதிரி லெஃப்ட் ஹேண்டில் பிடிச்சிட்டு ஒரு இழு இழுத்தீங்க அப்படின்னாலே அதோட ஓடு வந்துட்டு அப்படியே கலண்டு வந்துடும். அவ்வளோதான். இனி இதுக்குள்ளே தான் வந்து பார்த்திங்கன்னா நிறையா அழுக்கு கசம் எல்லாமே இருக்கும். அந்த ஓடை எடுத்ததுக்கப்புறம் அதுக்கு உள்ளே உள்ள கழிவு எல்லாத்தையுமே கையை வச்சு இந்த மாதிரி பிச்சு எடுத்துடலாம். அந்த சைட்லலாம் பூ மாதிரி ஒன்று இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்துட்டு நல்லா இந்த மாதிரி பிச்சு எடுத்துருங்க. நண்டு எப்பவுமே வந்துட்டு ரன்னிங் வாட்டரில் தான் கழுவணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மீன்லாம் அலசுகிற மாதிரி தண்ணி பிடிச்சி வச்சுலாம் அலசக்கூடாது. இந்த மாதிரி டேப் வாட்டரை ஓட விட்டுட்டு அந்த மாதிரி கழுவணும். அப்போ தான் அதில் உள்ள கழிவு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வெளியாகும். அது மேலே உள்ள அந்த ஓடை கழட்டிட்டு உள்ளெல்லாம் க்ளீன் பண்ணதுக்கப்புறமே பார்த்திங்கன்னா நல்லாவே பளிச்சுன்னு சுத்தமாயிரும். ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம ரன்னிங் வாட்டரில் கழுவிட்டு கடைசியாக மொத்தமாக வேணால் மீன் அலசுகிற மாதிரி மொத்தமாக சேர்த்து அலசிக்கலாம். ஓகே, இப்போ உள்ளே க்ளீன் பண்ணதுக்கப்புறம் நடுவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கட்டிங் போட்டுக்கலாம். பெரிய நண்டாக இருந்தது அப்படின்னா நடுவில் வந்து கட் பண்ணிக்கலாம். சின்னதாக இருந்தால் அப்படியே முழுசாகவே போட்டுக்கலாம். ஸோ இது வந்து பெருசாக இருக்குன்றனால நான் வந்துட்டு நடுவில் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டேன். ஸோ அவ்வளோதான் இது வந்து க்ளீன் பண்ணுறது. அதுக்கப்புறம் இந்த கால் இருக்குது இல்லையா, அதை க்ளீன் பண்ணுறதுமே நான் சொல்லிடுறேன். இந்த சிசரில் வந்து பார்த்திங்கன்னா நடுவில் இந்த மாதிரி ஒரு வளைவாக ஒன்று கொடுத்துருக்காங்க இல்லையா, அதுக்கிடையில இதோட ஒரு காலை வச்சுட்டு லைட்டாக ஒரு தடவை இப்படி ட்விஸ்ட் பண்ணோம் அப்படின்னா அது அப்படியே உடஞ்சி வந்துடும். அவ்வளோதான். இதை வந்து நம்ம கத்தியை வச்சோ வேறு எதையும் வச்சோலாம் கட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஸோ இந்த சிசர் இருந்துச்சு அப்படின்னா டக்குன்னு இந்த மாதிரி எடுத்துடலாம். அதுக்கப்புறமே இது ரொம்ப பெரிய காலாக இருக்கிறனால இன்னுமே அதை ரெண்டு பீஸாக உடச்சிக்கிறேன். அப்புறம் கீழே வந்து பார்த்திங்கன்னா பல்லு மாதிரி கொடுத்துருக்காங்க இல்லையா, அதில் வச்சு இந்த மாதிரி ஒரு ரெண்டு ப்ரெஸ் கொடுத்துட்டோம் அப்படின்னா அதில் வந்துட்டு ஒரு ஓட்டை மாதிரி விழுந்துடும். ஸோ நம்ம சமைக்கும் போது மசாலா எல்லாமே அது வழியாக இறங்கும், சீக்கிரமாகவும் வேகும். ஸோ முழுசாக அப்படியே போட்டுறாம லைட்டாக இந்த மாதிரி உடச்சி விட்டு போட்டோம் அப்படின்னா தான் நல்லது. ஸோ நண்டு க்ளீன் பண்ணுறது இவ்வளோ தான். இதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு நல்லா அலசி எடுத்துட்டு உப்பு மஞ்சள் தூள் போட்டு க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா அவ்வளோதான், நண்டு வந்து சூப்பராக க்ளீன் ஆயிரும். ஸோ நான் இப்போ நண்டு க்ளீன் பண்ணும்போது ஒரு சிலர் வந்துட்டு கேட்பீங்க, நீங்கள் முஸ்லீமில் நீங்கள் நண்டுலாம் சாப்பிட்லாமா, இதெல்லாம் ஹராம் அப்படின்லாம் சொல்லிட்டுலாம் கமெண்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருப்பீங்க. பட் இது ஹராம் அப்படிங்கிறதுலாம் எதுவுமே கிடையாது. கடல் உணவுகள் எல்லாமே நமக்கு சாப்பிட்றதுக்கு தகுதியானது தான். ஸோ கடலில் வந்து செத்தவைகள் கூட நம்ம வந்து சாப்பிட்லாம், உயிரோடு இல்லாதது கூட நம்ம சாப்பிட்லாம் அப்படிங்கிறது வந்து இருக்குது. ஸோ உங்களுக்கு தெரியலை அப்படின்னா யார்ட்டையாவது கேட்டு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறமா வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
ஸோ ஏதாவது சொல்லணும் அப்படின்றதுக்காக கமெண்ட் பண்ணாதீங்க. ஏன்னா நான் நண்டு சமைக்கும் போதெல்லாம் இந்த கொஷின் வந்துட்டு வந்துடும், இது வந்து சாப்பிடக்கூடாது, இது ஹராம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி எடுத்துட்டு உப்பு மஞ்சள் தூள் போட்டு முதல்ல நல்லா கழுவி எடுத்துட்டேன். அதுக்கப்புறமா திரும்பவும் கொஞ்சமாக உப்பு மஞ்சள் தூள் மட்டும் போட்டு நல்லா பெரட்டி அப்படியே வந்துட்டு ஊற வச்சுட்டேன். இதுக்கு வந்து ஒரு மசாலா வந்து ரெடி பண்ணி அதுக்கப்புறம் நான் வந்து சமைப்பேன். பட் நான் இப்போ வந்துட்டு ஜஸ்ட் உப்பு மஞ்சள் தூள் மட்டும்தான் போட்டு பெரட்டி வச்சுருந்தேன். நெக்ஸ்ட் டைம் மசாலா வந்துட்டு போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ இதை பாக்ஸில் போட்டுட்டு அப்படியே ஃப்ரீசரில் வச்சாச்சு. ஸோ அவ்வளோதான். இன்றைக்கி வந்துட்டு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ கொடுத்துருப்பேன், மார்க்கெட் டூர். சிலருக்கு பார்க்குறதுக்கு கொஞ்சம் புதுசாக இருந்திருக்கும், பிடிச்சிருக்கும். வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணிக்கோங்க, புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.